1973 டிசம்பர் 24ஆம் தேதி தந்தை பெரியார் மறைந்தார். பொதுவாக வாழ்க்கையில தான் பல பேருக்கு விட்டு செல்லுவதற்கு செய்திகள் இருக்கும். ஆனால் தந்தை பெரியார் அவர்களுடைய இறப்பு கூட பல செய்திகளை நமக்கு விட்டு சென்றது. சாவதற்கு ஒரு வாரம் முன்னால பொதுக்கூட்டம் பேசிய தலைவர் தந்தை பெரியார். அவருடைய உடல்ல இவ்வளவுதான்னு பாதிப்பில்லை, அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்ட நிலையில மருத்துவமனையில இருந்து அனுமதி வாங்கி கொண்டாவது வந்து பொதுக்கூட்டம் பேச வேண்டும், மக்களுக்கு தன்னுடைய கருத்தை எடுத்து சொல்ல வேண்டும் அப்படிங்கிற உணர்வோடையும் அந்த உந்துதலுமே அவருடைய வாழ்க்கைக்கான அடிப்படை. 94 ஆண்டுகள் அவர் வாழ்ந்து முடிச்சிட்டார். அதில் ஒரு 60 ஆண்டு காலம் முழுமையாக மக்களோடையே வாழ்ந்திருக்கார். அவருடைய குடும்பம் பாரம்பரியமாக வசதிமிக்க குடும்பம். ஆனால் அவர் கடைப்பிடித்த சிக்கனம் இருக்கு இல்லையா, அது நமக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பாடம். கொஞ்சமாக நமக்கு வசதி வாய்ப்புகள் வந்த பிறகு நாம் வசதியான பயணங்கள் மேற்கொள்ளணும், வீட்டில் இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பை அதிகரிச்சுக்கணும், இதான் நம்ம நினைப்போம். ஆனால் வசதியாக வாழ்ந்த போதும் அந்த வசதிக்கு ஆளாயிரக்கூடாது. எப்பயுமே ஒரு வசதி குறைவான சூழல்லையே வாழணும் அப்படின்னு நினைச்சவர் பெரியார். இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். அவருடைய வீட்டில் ஒரு அழகான சாய்வு நாற்காலி ஒன்று இருக்குது, ஈஸி சேர். அதை பொதுவாக எங்கே பார்த்தாலுமே நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம், படுக்கலான்னு தோணும். ஆனால் வீட்டிலேயே அப்படி ஒரு சாய்வு நாற்காலி இருக்குது, அதில் பெரியார் ஒரு நாளும் உட்கார மாட்டார் அப்படிங்கிறது செய்தி. ஏன் அப்படின்னா அது சோம்பலை கொடுத்துரும். அதில் கொஞ்சம் ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த ரிலாக்ஸேஷன்லேருந்து நம்மளால் மீண்டு வர முடியாது. ஏனென்றால் அவருக்கு ரிலாக்ஸேஷனுக்கு நேரம் இல்லை. நம்முடைய வேலை மிக பெரியது, அதை நம்ம சாகிற வரைக்கும் செய்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சார். இதில் எங்கேயாவது சுயநலம்னு ஒன்று வருமா அவருடைய வாழ்க்கையில்? இதை அவர் தன்னுடைய புகழுக்காக, பணத்துக்காக, வசதிக்காக செய்தார் அப்படின்னு ஏதாவது ஒன்றை நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா? இல்லை. இப்படி ஒரு வாழ்க்கை, தொண்டு வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு அவருடைய வாழ்க்கை தான் எடுத்துக்காட்டு. அதனால தான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னார், தொண்டு செய்து பழுத்த பழம். இன்னைக்கு நிறைய பேர் பேசுகிற பேச்சுகளையும் அவங்க எழுதுகிற எழுத்தையும் படிக்கும்போது அவங்க இயற்கையாக பழுத்த பழமாக இல்லை, நம்ம மருந்து போட்டு கல் வச்சு தடியால் அடித்து கனிய வைக்கப்பட்ட பழங்களாக இன்னைக்கு பல பேர் பொது வாழ்க்கையில் இருக்காங்க. ஆனால் தொண்டினாலேயே பழுத்த பழம் அப்படின்னு புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் சொன்னார்.